பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வ வல்லமையுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நீ கர்த்தருடைய பிரசன்னத்தை கண்டவனா என்ற தலைப்பிலே இன்றைய செய்தியை வார்த்தையாகிய கர்த்தரிடத்தில் கற்றுத் தேர்வோம். சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து உங்களுக்கு அறிவிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே செவி கொடுத்து உங்கள் விசுவாசத்தால் அவருக்கே கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். முதலாவதாக மகிமையின் பிதாவின் முதலாம் பிரசன்னத்தை நீ எளிதாக பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீ விசுவாசித்தால் என்னுடைய மகிமையை காண்பாய் என்று யோவான் 11:40 உங்களுக்கு உணர்த்துகின்றார். பூமியில் உன் விசுவாசமே அதரிசனமானவரை தரிசிக்கின்றது போல இருக்கிறது என்று எபிரேயர் 11:1-27 கற்றுக் கொடுக்கின்றார். அதே வேளையில் உன் விசுவாசத்தால் நீ தேவனுடைய ஆலயமும் அவரோடு சபை கூடுதலும் அனுதினமும் நிறைவேறுவதால் நீ தேவனுடைய ராஜ்யமுமாக மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட இப்பொழுதே அவருடைய மகிமையில் வாழ்ந்தால் மட்டுமே நீ அவருடைய மகிமையை காண முடியும் என்பதையும் உங்களுக்கு யோவான் 17:24 வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த தரிசனத்தை நீ பெற்றுக்கொண்டவனாயிருக்கின்றாயா? இந்த பிரசன்னத்தை நீ கண்டவனாயிருக்கின்றாயா? இரண்டாவதாக முதலாம் பிரசன்னத்தை கண்டதினாலே 2 தீமோத்தேயு 1:10 உணர்த்தியபடி அவர் என் மரணத்தை பரிகரித்து நித்திய ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே விசுவாசிக்கின்ற எனக்கும் கர்த்தர் கற்பித்தபடியே விசுவாசிக்கின்ற எவனுக்கும் வெளியரங்கமாக்கி இருக்கின்றார். மகிமையானவருடைய கிருபை வெளிப்படுதலாகிய இந்த இரண்டாம் பிரசன்னமாகுதலை எவனுக்கு வெளிப்படுத்தினாரோ அவன் விசுவாசத்தால் கர்த்தருடைய மகிமையை கண்டதால் நித்திய ஜீவனையும் அழியாமையும் கிருபையாக அதை மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவிடத்தில் பெற்றுக்கொண்டதின் அடையாளத்தை எப்படி பிரதிபலிப்பான் என்று கர்த்தராகிய வார்த்தையானவரிடத்தில் காணும்படியாக மீண்டும் அழைக்கின்றேன். 1 தீமோத்தேயு 6:15-16 வெளிப்படுத்தினபடி கர்த்தராகிய கிறிஸ்துவே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமையுள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறவர் அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமென் என்று இப்படி அறிவிக்கின்ற எவனும் மகிமையின் பிதாவின் இரண்டாவது பிரசன்னத்தை காண கர்த்தரால் ஜெனிப்பிக்கப்பட்டவனாக மறுரூபமாக்கப்பட்டிருக்கின்றான். நீங்கள் கண்டு உணர்ந்ததுண்டா? மூன்றாவதாக மூன்றாம் பிரசன்னத்தை உனக்குள் கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட தேவனுடைய ராஜ்யத்தில் கண்டதால் எபிரேயர் 1:10-12 எழுதியிருக்கிறபடி கர்த்தராகிய கிறிஸ்துவை நோக்கி, கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர். வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாயிருக்கிறது, அவைகள் அழிந்து போகும், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகளெல்லாம் வஸ்திரம் போல பழமையாய் போம், ஒரு சால்வையை போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம். நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாதத்தில் துதியை செலுத்தி அதை அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாக அறிவிப்பதை பூமிக்கு அனுப்பப்பட்டதின் நோக்கமாக கொண்டு ஒவ்வொரு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட ஆத்மாவுக்கும் அதை உணரும்படியாக போதிப்பதாகிய சத்துருவின் தந்திரங்களுக்கு விரோதமாக அழைக்கப்பட்டவர்களையும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கும் வஞ்சகனுக்கு விரோதமாக நல்ல போராட்டத்தை போராடி 2 தீமோத்தேயு 4:7-8 வெளிப்படுத்தினபடி கர்த்தருக்காக ஓட்டத்தை அவருடைய சித்தத்தின்படியே ஓடி முடித்து கடைசி வரை விசுவாசத்தை காத்து விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் உண்டாகும் தேவநீதியை மகிமையின் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டதால் அந்த கிரீடத்தை இயேசு கிறிஸ்துவின் நாளில் பெற்றுக்கொண்டு இந்த ரகசிய வருகையின் பிரசன்னத்தில் அவரோடு கூட அவருடைய மகிமையில் பிரவேசிக்க நீ காத்து கொண்டிருக்கின்றாயா? இதை விசுவாசித்து காத்து கொண்டிருக்கிற எவனுக்கும் இது கர்த்தரால் அருளப்படும். நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? நான்காவதாக, அன்றும் இன்றும் என்றென்றும் அப்போஸ்தல பணியை பூமியில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் தேவகுமாரர்கள் தங்கள் பணி மகிமையின் பிதாவின் பார்வையில் பூரணமாகின்ற பொழுது தங்களுக்கு அருளப்படும் மகிமைக்கு திரும்புதலின் அடையாளமாகிய வானங்கள், அதாவது பரலோகத்தின் அநேக வாசல்கள் திறந்திருக்கின்றதையும் கர்த்தராகிய கிறிஸ்து மகிமையின் பிதாவாக மகிமையாக நித்தியமாக தங்களை எடுத்துக்கொள்ள வந்து நிற்கின்றதையும் முகமுகமாய் காண்பார்கள். உன்னால் இதை உணர முடிகின்றதா? இந்த தரிசனத்திற்கான உன்னுடைய காத்திருப்பு உன்னை பயப்படாமல் அவருடைய நாமத்தின் மகிமையை எங்கும் பேச வைக்கும், உன்னை மௌனமாக இருக்க விடாது. இது அன்று அனன்யாவுக்கும் நேரடியாக நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலராகிய 12 யாக்கோபுக்கும் உன்னதத்திலிருந்து நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலர் எல்லோருக்கும் ஸ்தேவானுக்கும் இந்த பிரசன்னத்தை காண கர்த்தருடைய சித்தப்படி காத்திருக்கின்ற எவனுக்கும் தரிசனமாவார் என்று கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். நீயும் உன் வீட்டாரும் இந்த தரிசனத்தை காண ஆயத்தமாயிருக்கின்றீர்களா? மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் நிலைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் அவருடைய நேச குமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் நற்பண்புக்கு பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்துக்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாவது எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7-11 படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.